வெளியில் இருக்கிறவங்களாம் சவுண்டு கொடுக்குறாங்களே தவிர கட்சிக்கு உள்ளேருந்து யாரும் பெருசாக சவுண்டு கொடுக்கவே இல்லை. திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறாரு, அது அவரோட கருத்துங்க, ஆனால் எதுவாக இருந்தாலும் எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறதா முடிவுன்னு சொல்லிட்டாரு. இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ கட்சிக்குள்ளே பொறுத்த வரைக்கும் எதுவும் சலசலப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது. இவர் ஒருவர் பேசியது அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்த ஒன்று தான், அவரை தான் சொல்ல போகிறாங்கிறது தெரியும். பட் அது இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கான்னு கேட்டால் இம்பேக்டை எதிர்பார்த்த அளவு ஏற்படுத்தலை. காரணம் அவரோட டெலிவரி. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், இதுங்கிற வசனத்தை மட்டும் ஒரு பத்து ரூபா சொல்லியிருப்பார். அப்போது அவரால் வந்து ஒரு டெலிவரியை வந்து ரொம்ப ஷார்ப்பாக பின் பாயிண்டாக வைக்க முடியல. பட் நான் தவறாக சொல்ல, ஒரு ஒருத்தரோட ஸ்டைல் அது, அது டு the core இல்லாததன் காரணமாக பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தலை இப்போ வரைக்கும். பட் டிபேட் பண்ணுவாங்க இதை பற்றி வச்சுப்போமே. ஆனால் வெளியில் இருக்கிற கேசிபி அவர்களோ அல்லது ஐயா ம ஓபிஎஸ் அவர்களோ வைத்தியலிங்கம் அவர்களோ தான் பதில் சொல்லுவாங்களே தவிர, இதை பற்றி பேசுவாங்களே தவிர, திமுகவுக்கு போய் சேர்ந்து விட்டு ஐயா அன்வராஜா பேசிக்கிட்டு இருக்கிறார் இதை பற்றி. தங்கத்தமிழ்செல்வன் எம்பி ஆகிட்டார், அவர்கிட்ட கருத்து கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பொறுத்து தான் பார்க்கணும் நடக்க போகுது அப்படின்னு அதிமுகவுக்குள்ள. பட் ஆனால் இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் தன்னுடைய பதவியை தன்னுடைய பொறுப்பை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அப்படி நிற்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமாக தான் நமக்கு பார்க்க முடியுது. பாஜகவில் வந்து வந்து அமித்ஷாவே வந்து எப்பா சேர்த்துக்கப்பான்னு சொல்லி கூட அவர் சேர்க்கலை அப்படின்னா, கட்சி வெற்றியை விட இந்த கட்சியை பாதுகாக்கிறதா ரொம்ப முக்கியம், அதை நான் தலைமையில் தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி. அந்த இடத்துல ரொம்ப உறுதியாகவும் இருக்கிறாரு. அந்த உறுதி வெற்றியை கொடுக்குமா இல்லையா அப்படிங்கிறது வரப்போகிற தேர்தலில் தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்னைக்கு இணையதளத்தெல்லாம் ரொம்ப வைரலாக பரவுச்சுங்க. பாஜகவில் கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு உரிமை இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாஜகவை சேர்ந்த அலிஷா அப்துல்லா. இவங்க வந்து ஒரு பிரபலமான ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறாங்க. I think so இந்த டிரைவிங் பைக் அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஒரு ரேசராக இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஒரு போல்டான ஒரு கேர்ளாகவே அறியப்பட்டவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணிடுறாங்க. அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா,